வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இப்போ சமீபத்தில் வந்து சென்ற வாரத்தில் அதானி ஸ்டாக்ஸ் எல்லாம் நிறைய விழுந்துச்சு. ஸோ மக்கள் மத்தியில் என்ன பயம்னா, அதானி ஸ்டாக் அன்றைக்கி விழுகையில் வந்து இருபது பர்சன்ட், இருபத்தி ரெண்டு பர்சன்ட் அது மாதிரிலாம் நிறைய விழுந்தது. ஸோ ஜென்ரலாக வந்து மக்கள் என்ன பயப்பட்டாங்க அப்படின்னா, முதலீட்டாளர்கள் எங்களுக்கு வந்த கேள்விகள், அதுக்கு தான் இப்போ அதை ஆன்சர் பண்ணுறேன். கேள்விகள் வந்து, சார் அதானி ஸ்டாக் விழுந்திருக்கே, அப்போ என்னுடைய மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோவில் ரொம்ப அடிபட்டிருக்குமா அப்படின்னு கொஞ்சம் பேர் பயந்தாங்க. ஸோ இதை நம்பர்ஸில் வச்சு பார்த்துட்டோம்னா ஈஸியாக இருக்கும். In general in general mutual funds வந்து அதானி ஸ்டாக்ஸை அந்த அளவுக்கு ஹோல்ட் பண்ணலை. ஏன்னா சில இடங்களில் வந்து இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் இருக்கும். இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் வந்து கம்பல்சரியாக ஹோல்ட் பண்ணி தான் ஆகணும், அவங்க விரும்பினாலும் விரும்பாட்டியும். அது மாதிரி வச்சுருக்காங்க. சில ஆக்டிவ்லி மேனேஜ்டு ஃபண்ட்ஸில் கொஞ்சம் வச்சுருக்காங்க, ஏன்னா ஓரளவு வச்சுருக்காங்க, இன் ஜென்ரலாக வச்சுருக்காங்க சில ஃபண்ட் ஹவுசஸ் பர்டிகுலராக. ஸோ இப்போ இதில் வந்து ஓவரால் இந்தியாவில் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியினுடைய அசட்ஸ் அண்ட் மேனேஜ்மெண்ட்ஸ் மொத்தம் மியூச்சுவல் ஃபண்டுகள் எல்லாரும் சேர்ந்து நிர்வகிக்கக்கூடிய சொத்துக்களின் மதிப்பு வந்து கிட்டத்தட்ட அறுபத்தாறு லட்சம் கோடிக்கும் மேல், அறுபத்தாறு லட்சம் கோடி ரூபாய்க்கும் மேல். ஸோ சாரி ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி ஒரு நாற்பத்தாறு பர்சன்ட் வந்து equity mutual funds, so equity orient mutual funds. So அந்த ஈக்விட்டி ஓரியன்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து ஸோ அப்படி நாற்பத்தாறு பர்சன்ட் அப்படிங்கிறதுல அப்ராக்சிமேட்லி ஒரு முப்பது லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் கோடி அப்ராக்சிமேட்டாக. ஸோ எல்லா ஃபண்ட் ஹவுசஸும் சேர்ந்து, எல்லா ஸ்கீம்ஸும் சேர்ந்து டோட்டலாக வச்சிருக்கக்கூடிய ஹோல்டிங்ஸ் வந்து அதானி குரூப்பில் வந்து அதானி குரூப்பில் உள்ள எல்லா நிறுவனங்களையும் சேர்ந்து ஒரு இருபத்தாறாயிரம் கோடி வச்சுருக்காங்க. டு பி எக்ஸாக்ட் இருபத்தாறாயிரத்தி நூற்றி பதினெட்டு கோடி. ஸோ இப்போ இந்த இருபத்தாறாயிரத்தி நூற்றி பதினெட்டு கோடியை ஆஸ் அ பர்சன்டேஜ் ஆஃப் முப்பது லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் கோடிக்கு நான் எடுத்துக்கணுன்னா it works out to zero point eight six percent, அதாவது ஒரு சதவீதத்திற்கும் குறைவு. ஸோ ஒன் பர்சன்ட்டுக்கும் கீழே தான் வச்சுருக்காங்க அதானி குரூப் ஸ்டாக்ஸை எல்லா மியூச்சுவல் ஃபண்டும் சேர்ந்து. அப்படிங்கையில் அது இருபது பர்சன்ட் அந்த ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கோ குரூப்போ குறைஞ்சிச்சுன்னா கூட போர்ட்ஃபோலியோ அடிபடக்கூடியது வந்து zero point two percent. So almost negligible. So எதுக்காக நம்ம வந்து நீங்கள் ரீட்டைல் முதலீட்டாளர்கள் வந்து நேரடியாக பங்குகளில் முதலீடு செய்ய வேண்டாம். இப்போ அதானி குரூப் ஸ்டாக்லேயே நீங்கள் நேரடியாக பங்கு வச்சுருந்தீங்கன்னா அன்றைக்கி இருபது பர்சன்ட் விழுந்திருக்கலாம், பதினஞ்சு பர்சன்ட் விழுந்திருக்கலாம், depending on the stock you hold, single ஸ்டாக்காக இருந்துச்சுன்னா. இப்போ மியூச்சுவல் ஃபண்டுக்கு எதுக்கு வர சொல்கிறோம், உங்களுக்கு ரிஸ்க்கு வந்து பரவலாக்கப்படுது, டைவர்சிஃபை ஆக்கப்படுது.
ஸோ அதனால் வந்து உங்களுடைய வ- வருமானம் சிறிது குறைவாக இருந்தாலும் ரிஸ்க் லெவலில் நெகட்டிவிட்டி வந்து குறைவாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் வந்து இப்போ நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட், ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, உங்கள் டிபெண்டிங் ஆன் the scheme, சில ஸ்கீம் வந்து ஒரு ஃபோர் பர்சன்ட் வச்சுருக்கலாம், ஃபைவ் பர்சன்ட் வச்சுருக்கலாம், அப்படின்னால த்ரீ பர்சன்ட் வச்சுருக்கலாம். இன் ஜென்ரலாக most of the fund houses actively managed வந்து குறைவாக தான் வச்சுருக்காங்க. ஸோ அப்படி மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் வச்சுருக்கையில் இருபது பர்சன்ட் குறைஞ்சா கூட zero point eight percent, zero point seven percent அந்த லெவலில் தான் உங்கள் போர்ட்ஃபோலியோ வேல்யூ குறையும். அன்றைக்கி மார்க்கெட்டுமே ஜென்ரலாக வந்து அந்த லெவலில் குறைஞ்சிருந்துச்சு. ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணையில் ஒரு one one and half percent அதிகபட்சமாக நான் சொல்ல வர்றது. ஸோ இது வந்து வெல் அவங்க வந்து நோயிங்லி ஃபண்ட் மேனேஜர்ஸ் வச்சிருக்க index stock, I mean index ஃபண்ட்ஸை தவிர்த்து, இடிஎஃப்பை தவிர்த்து மீதி ஆக்டிவ்லி மேனேஜ்டில் நோயிங்லி தான் வச்சுருக்காங்க. அதானி போர்ட்ஸ் இருக்குன்னா நாங்கள் என்றைக்கு it is a very good asset, ரொம்ப சீப்பான ப்ரைஸில் கிடைக்குது, வாங்குகிறோம், any time it can you know get transferred. இப்போ அவருக்கே பிரச்சனையாச்சுன்னா கூட இன்னொரு குரூப்புக்கு விற்கிறாங்கன்னா கூட அந்த பணம் வந்துடும் அப்படிங்கிற அபிப்பிராயத்தில் தான் வச்சுருக்காங்க கொஞ்சம் ஹோல்டிங்ஸு. பட் ஓவரால் வந்து compare to other groups Adani group வந்து மிக மிக குறைவு. மியூச்சுவல் ஃபண்டுகளில் ஹோல்டிங்ஸில் குறைவு. சில ஃபண்ட் ஹவுசஸ் நாங்கள் வச்சுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு ஆக்டிவ்லி மேனேஜ்டு ஸ்கீம்ஸ்லாம் வச்சுக்கவே இல்லை. ஒன்லி அவங்க பேசிவ்லி மேனேஜ்டு ஃபண்ட்ஸில் மட்டும் வச்சுருக்காங்க. அதனால இந்த அதானி குரூப் வீழ்ச்சி குறித்து மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டாளர்கள் அதிகம் கவலை கொள்ள தேவையில்லை. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.